பேசிக் கொண்டிருக்கிற நானும் நீங்களும் இதோ இந்த நொடி ஜனாசாவாக மரணத்தை சந்திக்கிற அல்லாஹுவின் தூதர் சொன்ன அந்த சக்கராத்தினுடைய நிலைக்கு வந்திருக்கிறோம் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். என்னுடையதும் உங்களுடையதும் உடல் கொஞ்சம் நடுங்கி போகிறது. யார் யாரோ பக்கத்தில் இருக்கிறார்கள், எதையும் பார்க்க முடியவில்லை, கேட்க முடியவில்லை, பேச முடியவில்லை. பேச வேண்டும் என்று ஆசை வருகிறது, எதையும் சொல்ல முடியாத நிலையில் தவித்துக் கொண்டிருக்கிற பொழுது என்னை சூழ யாரோ வருகிறார்கள். அதுவரைக்கும் அவர்களை நான் வாழ்க்கையில் கண்டதில்லை, அவர்களை பார்த்ததில்லை, அவர்களோடு பேசியதில்லை. வெண்மை நிறமாக அழகான வெண்ணிற ஆடைகளோடு வாசனை திரவியங்கள் பூசியவர்களாக சுவனத்து மனம் கம கமக்க எனக்கு பக்கத்திலே ஒரு கூட்டம் வந்து உட்காருகிறார்கள். யார் இவர்கள், இவ்வளவு அழகாக இருக்கிறார்களே என்று ஏங்கிக் கொண்டிருக்கிற பொழுதுதான் என் மனம் சொல்லுகிறது, நான் அல்லாஹுக்காக வாழ்ந்தேன், என் தொழுகைகள் அல்லாஹுக்காக உரிய நேரத்தில் நிறைவேற்றப்பட்டன, என் குடும்ப வாழ்க்கை அல்லாஹுக்காக இருந்தது. என்னை ஏழை என்று சொன்னார்கள், வாழத் தெரியாதவன் என்று சொன்னார்கள், சம்பாதிக்க தெரியாதவன் என்று சொன்னார்கள், தீன் தீன் மார்க்கம் மார்க்கம் என்று அலைகிறான் என்று சொன்னார்கள், குர்ஆன் ஹதீஸ் என்று பேசுகிறான் என்று சொன்னார்கள். நான் அல்லாஹுக்காக வாழ்ந்தேன், வட்டியின் பக்கம் போகவில்லை, பொருளாதார சம்பாத்தியத்தில் ஹராத்தை எட்டியும் பார்க்கவில்லை. நான் அல்லாஹுக்காக வாழ்ந்த ஆத்மா. என் கடைசி நேரம் என் பக்கத்தில் மலக்குகள், சுவனத்து வானவர்கள் சந்தோஷமாக வந்திருக்கிறார்கள். இதோ மெல்ல மெல்ல என் நேரம் நகர்ந்து கொண்டிருக்கிறது, மெல்ல மெல்ல என் நேரம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. இதோ வானத்து மலக்குல் மௌத், என் உயிரை பறிக்கிற வானவர் என்னை நோக்கி வருகிறார். பிரகாசமாக பௌர்ணமி போன்று இலங்கிய முகத்தோடு, வெண்மை நிறமான, அதுவரைக்கும் நான் பார்த்திடாத வெண்மை, அந்த வெண்மை. அவருடைய ஒரு கையில் சுவனத்து கபனாடை இருக்கிறது, இன்னும் ஒரு கையில் சுவனத்தினுடைய வாசனை திரவியம் இருக்கிறது. இதோ நான் சந்தோஷமாக திரும்பி பார்க்கிற பொழுது என் தலைமாட்டிலே வந்து உட்காருகிறார். என் மனைவி எனக்கு தெரியவில்லை, என் பிள்ளைகள் எனக்கு தெரியவில்லை, எல்லாம் சந்தோஷமாக இருக்கிற நிலையில் தான் யா அய்யத்துஹன் நஃப்சுத் தய்யிபா, மனமான ஆத்மாவே, அல்லாஹுக்காக வாழ்ந்த ஆத்மாவே, அல்லாஹுவின் தூதரை பின்பற்றி வாழ்ந்த ஆத்மாவே, அல்லாஹுவினுடைய திருப்தியின் பாலும் அன்பின் பாலும் நீ வெளியே வா என்று கட்டளையிடுகிறார். மெல்ல மெல்ல என் உயிர் பிரிகிறது. என் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீர் நிரப்பப்பட்ட ஒரு பாத்திரத்தில் இருந்து நீரை மெதுவாக கொட்டிவிட்டால் அது சிரமம் இல்லாமல் எப்படி ஊற்றிப்படுமோ அப்படித்தான் ஒரு நல்லடியானுடைய உடம்பில் இருந்து உயிர் மெல்ல மெல்ல பிரிந்து வரும். இப்பொழுதுதான் நான் மனிதன் அல்லவா, கொஞ்சம் யோசிக்கிறேன், என் குடும்பத்தை பற்றி யோசிக்கிறேன், எனக்கு அடுத்த நிலைமை என்ன நடக்கப் போகுது என்கிற ஒரு கவலை வருகிறது. இதோ இதோ என் ரப்பு எனக்கான நன்மாராயம், இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹு சும்ம இஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா அல்லா தகாஃபு வலா தஹ்சனு வஅப்ஷிரு பில் ஜன்னத்தி அல்லதி குன்தும்.
துஅதூன். நீங்கள் கவலைப்படாதீர்கள், நீங்கள் அல்லாஹுக்காக வாழ்ந்தவர்கள், அல்லாஹுதான் ரப்பு என்று சொல்லி அதிலே இஸ்திகாமத்தாக இருந்தவர்கள். இதோ மலக்குகள் நாங்கள் இறங்கி வந்திருக்கிறோம், நீங்கள் போகிற இடத்தை பற்றி கவலைப்படவும் வேண்டாம், விட்டுச் செல்வதை பற்றி பயப்படவும் வேண்டாம், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சுவனம் இருக்கிறது. நஹ்னு அவுலியாஉக்கும் ஃபில் ஹயாத்தித் துன்யா வ ஃபில் ஆகிரா. நாங்கள் தான் இந்த உலகத்திலும் மறுமையிலும் உங்களுக்கு உற்ற துணையாக இருப்போம். வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும். உங்களுடைய உள்ளம் ஆசைப்படுகிற அத்தனையும் உங்களுக்கு இருக்கிறது என்கிற நன்மாராயத்தோடு என் உயிரை அழைத்துச் செல்கிறார்கள். என் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரண்டாவது சாராரை பற்றியும் சொன்னார்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் அன்புக்குரியவர்களே. கெட்ட அடியானாக உரிய நேரத்திற்கு தொழுவது கிடையாது. நோன்பா, ஜக்காத்தா, சதக்காவா, ஏதோ ஒரு வேண்டா வெறுப்பாக செய்கிறேன். என் தொழிலுக்காக தொழுகையை விட்டேன், என் தொழிலுக்காக நோன்பை விட்டேன், அல்லாஹுடைய கட்டளைகளை எல்லாம் உதாசீனம் பண்ணினேன். என் மனைவி இருக்கிற பொழுது அந்நிய பெண்ணோடு நான் உறவாக இருந்தேன். என் பிள்ளைகளுடைய ஹக்கை நான் சரியாக நிறைவேற்றவில்லை, அல்லாஹுடைய வார்த்தைகளை நான் மதிக்கவில்லை. ஹராமா, என் வாழ்க்கையில் அதற்குரிய கணக்கெடுப்பே கிடையாது. நான் ஓடி வந்திருக்கிற வாகனம் கூட நான் வட்டி வங்கிகளில் லீசிங் எடுத்து மாதா மாதம் அல்லாஹுக்கு எதிராக நான் லீசிங் கட்டி கொண்டிருக்கிற ஹராத்திலே வாழுகிற ஒரு வாழ்க்கையை நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் கொடுக்கல் வாங்கல்கள் ஏமாற்றத்தோடும் பதுக்கலோடும் அடுத்தவனுடைய சொத்துக்களுக்கு ஆசைப்பட்டிருக்கிறது. நான் குடியிருக்கிற வீடு லோனிலே வாங்கி கட்டிய வீடு, நான் குடியிருக்கிற வழகு என் பக்கத்து வீட்டுக்காரனுடைய காணியில் ஒரு சாணை எடுத்தேனும் நான் கட்டியிருக்கிறேன். என் சிந்தனைகள் எல்லாம் கெட்டு போயிருக்கின்றன. என் இரவு தூக்கம் சினிமா இல்லாமல், நாடகம் இல்லாமல், கையடக்க தொலைபேசியில் ஆபாசங்களையும் ஹராத்தையும் பார்க்காமல் கழிந்து போகவில்லை. என் வாழ்க்கை இப்படித்தான் கடந்தது. சுபகு தொழுகை அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் அஸ்ஸலாத்து கைரும் மினன் நௌம் என்ற வார்த்தைகள் கேட்கிற பொழுதெல்லாம் என் செவிகளுக்குள் அவைகள் விளங்கவே இல்லை. நான் தொழுததே இல்லை. சுஜூது செய்வது கூட ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திற்காக, ஏதோ ஒரு கடமைக்காக வேண்டா வெறுப்பாக செய்தேன். என் கஸ்டமரை விட அல்லாஹுடைய வார்த்தை எனக்கு இழிவாக தெரிந்தது. அல்லாஹுடைய வார்த்தை பெருமானமற்றதாக தெரிந்தது. நான் எல்லா ஆபாசங்களையும் செய்தேன், எல்லா மேற்கத்தைய கலாச்சாரங்களையும் எல்லா அந்நிய கலாச்சாரங்களையும் வீடுகளுக்குள் அரங்கேற்றினேன். என் பிள்ளைக்காக பிறந்த நாள் கொண்டாடுவது சந்தோஷம் என்று நினைத்தேன். என் திருமண விழாக்களில் எல்லா விதமான அனாச்சாரங்களையும் அரங்கேற்றினேன். கத்தி கத்தி சொன்ன பொழுதெல்லாம் அரங்கேற்றினேன். எதையும் கேட்கவில்லை. இதோ புரிந்து கொள்ளுங்கள் உறவுகளே, கடைசி நேரம் ஒன்று இருக்கிறது அல்லவா? கடைசி நேரம் ஒன்று இருக்கிறது அல்லவா? தட்டு தடுமாறுகிற நேரம், சக்கராத்தினுடைய வேதனையை உணர்கிற நேரம். அந்த வேதனை அப்படியே கொப்பளித்துக் கொண்டிருக்கிற பொழுது மலக்குகள் வருவார்கள், மலக்குகள் வருவார்கள். கரு நிற ஆடையோடு மிக மோசமான தோற்றத்தில் நரகத்தின் நெருப்பு கங்குகளை கைகளிலே சுமந்து கொண்டு கடைசி நேரத்தில் வானவர்கள் வருவார்கள். துடித்து போவான் அந்த மனிதன். யார் இவர்கள்? இந்த மரணத்தின் கஷ்டத்தை வேதனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிற பொழுது என்னை சூழ வருபவர்கள் யார் என்று துடித்து போவான். இப்பொழுதுதான் அவனுக்கான முடிவு நேரம் வரும். மலக்குல் மௌத்து வருவார். கரு நிற தோற்றத்தோடு நரகத்தினுடைய ஒரு சம்மட்டியை கையிலே எடுத்து நரகத்தின் கபனாடையை இன்னும் ஒரு கையிலே கொண்டு வருவார். வந்து தலைமாட்டிலே உட்கார்ந்து சொல்லுவார், யா ஐயத்துஹன் நஃப்சுல் ஹபீஸா, கேடுகட்ட மோசமான ஆத்மாவே, இந்த உடம்பில் இருந்து வெளிவா என்று சொல்லுவார். துடித்து போவான் மனிதன். என் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், முட்கம்பில் சிக்கிய ஒரு துணியை வேகமாக இழுத்தால் அது எப்படி பீந்து வருமோ அதே போன்றுதான் ஒரு கெட்டடியானுடைய உயிர் அவனுடைய உடம்பில் இருந்து வேதனையோடு பிரிந்து வரும். அந்த வேதனை அவனுடைய உடம்பை தாங்குவதற்கு முன்னால் மலக்குகளுடைய எச்சரிக்கையோடு நரகத்தை நோக்கி அவனுடைய உயிர் கொண்டு செல்லப்படும். அன்புக்குரியவர்களே, புரிந்து கொள்ளுங்கள். இதோ இந்த இடத்திலிருந்து வெளியேறி செல்வதற்கு முன்னால் என்னுடையதும் உங்களுடையதும் உயிர் கைப்பற்றப்பட்டால் மலக்குகளுடைய நன்மாராயமா அல்லது மலக்குகளுடைய எச்சரிக்கையா? யா ஐயத்துஹன் நஃப்சுல் ஹபீஸா என்ற வார்த்தையா? யா ஐயத்துஹன் நஃப்சுத் தய்யிபா, நல்ல ஆத்மாவே என்ற அழகான வார்த்தையா? நான் எந்த வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் உறவுகளே? இன்றைய நாள் நான் ஐந்து நேர தொழுகைகளையும் உரிய நேரத்தில் இமாம் ஜமாஅத்தோடு தக்பீர் கட்டி நான் தொழுதேனா? என் சுபகு தொழுகைகள் அப்படித்தான் இருக்கிறதா? என்ன தைரியத்தோடு சகோதரர்களே சுபகு தொழுகாமல் காலையிலே கடைக்கு போகிறீர்கள், காலையிலே ஆபீஸுக்கு போகிறீர்கள், காலையிலே வேலைக்கு போகிறீர்கள், காலையிலே உங்களுடைய இதர விளக்கங்களை வேலைகளை செய்வதற்கு போகிறீர்கள். அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு இல்லையே. சுபகு தொழுதால் அவன் அல்லாஹ்வுடைய பாதுகாப்போடு இருக்கிறான் என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறார்களே, அல்லாஹ்வுடைய பாதுகாப்போடு இல்லாமல் ஷைத்தானுடைய பாதுகாப்போடு போகிற அந்த நாள் உங்களுக்கு மரணம் வந்தால் அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்குமா உறவுகளே? அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்குமா? பள்ளிக்கு முன்னுக்கு பேசிக் கொண்டிருக்கிறோம், பள்ளிவாசலுக்கு பக்கத்திலே வீடு இருக்கிறது, கடை இருக்கிறது. அல்லாஹு அக்பர் என்று சொன்ன பொழுது எனக்கு வர முடியவில்லையே, மைதானத்திலே விளையாடிக் கொண்டிருக்கிறேன். அல்லாஹு அக்பர் என்ற அழைப்பு கேட்கிற பொழுது அல்லாஹுவை விட இந்த உலகத்தில் எல்லாமே எனக்கு பெரிதாக தெரிகிறது. என்ன வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த கபரு எதற்காக? இந்த மஹ்ஷர் எதற்காக? இந்த மண்ணறைகள் எதற்காக? எதற்காக இங்கு அடக்கப்பட்டிருக்கிற ஆயிரக்கணக்கான ஜனாசாக்கள் எதற்காக ஜியாரத்து செய்கிறோம் உறவுகளே? ஓடி வந்திருக்கிற வாகனம், வாழுகிற வீடு, உள்ளத்தில் கை வைத்து சொல்லுங்கள், வட்டி வங்கிகளில் எனக்கு அளவுக்கு அதிகமாக எந்த கொடுக்கல் வாங்கல்களும் இல்லை, நான் லோன் எடுக்கவில்லை, நான் வியாபாரத்திலே ஏமாற்றவில்லை, என் தொழில் சுத்தமாக இருக்கிறது, 100% ஹலாலாக சம்பாதிக்கிறேன் என்று சொல்கிற சகோதரர்கள் இந்த மையவாடியில் இருந்து தைரியமாக சொல்லுங்கள். இல்லை என்றால் நீங்கள் செய்கிற பெரும் பாவம் அல்லாஹுவோடு போராடுகிற அந்த வட்டியை செய்துவிட்டு இந்த கபருக்குள் அல்லாஹுடைய அருளை எப்படி சகோதரர்களை எதிர்பார்க்க முடியும்? எத்தனை விஷயங்களை பார்க்கிறோம், எத்தனை ஜனாசாக்களை தூக்கி வந்து சுமக்கிறோம், சுமந்து அடக்கம் செய்கிறோம். எப்பொழுது வாழப்போகிறோம் அன்புக்குரியவர்களே? எப்பொழுது அல்லாஹுக்காக வாழப்போகிறோம்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இந்த சிறு வயது ஜனாசா, இந்த ஜனாசாவை இழந்து துடிக்கிற பெற்றோரின் வலியை கொஞ்சம் உணர்ந்து பாருங்கள். அந்த வலி இல்லாமல் புன்னகைக்கிற, வீட்டுக்குள் போகிற பொழுது வாப்பா என்று சந்தோஷமாக அழைக்கிற அந்த குழந்தையை, அந்த குழந்தை செல்வத்தை ஆரோக்கியமாக தந்த அல்லாஹுக்கு எத்தனை ஆண்டுகள் சகோதரர்களே சுஜூது செய்ய வேண்டும்? எத்தனை ஆண்டுகள் சுஜூது செய்ய வேண்டும்?
வாழுகிற இந்த வாழ்க்கை, இதோ ஒரு குழந்தை, 16,000 சொச்சம் குழந்தைகளை காசா மண்ணிலே பலஸ்தீன தாய்மார்கள் இழந்து விட்டு தவிக்கிறார்களே, எப்படி துடிப்பார்கள்? அந்த துடிப்பை எல்லாம் பார்த்தும் வாழ்க்கையில் இன்னும் உணர்வில்லாமல் வெறும் சடங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே. உள்ளங்கள் செத்து போய்விட்டனவா? உள்ளங்கள் செத்து போய்விட்டனவா? உள்ளங்கள் இறந்த நிலையில் எதற்காக சகோதரர்களே இந்த வாழ்க்கை? அல்லாஹுவை பற்றி கொஞ்சம் யோசியுங்கள் உறவுகளே, அல்லாஹுவை பற்றி கொஞ்சம் யோசியுங்கள். இன்றிரவு தூங்குவதற்கு முன்னால் உங்கள் கையடக்க தொலைபேசியை கொஞ்சம் திறந்து பாருங்கள். ஒருவேளை நான் தூங்குகிற இந்த தூக்கம் என் கடைசி தூக்கமாக இருந்தால், நாளை மஹ்ஷருடைய வெளியில் என் போன் எனக்கு எதிராக சாட்சி சொல்லுகிற அல்லாஹுடைய விசாரணைக்கு வருமாக இருந்தால், நான் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லுகிற அளவுக்கான ஹலாலான விஷயங்கள் மட்டும்தான் என் கையடக்க தொலைபேசியில் இருக்கிறதா? சினிமா பாடல்கள் இல்லையா? சினிமா கட்டங்கள் இல்லையா? நாடகங்கள் இல்லையா? டிக்டாக் என்ற பேரிலே நான் செய்கிற அனாச்சாரங்கள் இல்லையா? சமூக வலைத்தளங்களில் நான் செய்கிற மோசமான கொமாண்டுகளும் மோசமான அடுத்தவர்களுடைய மானத்தையும் மரியாதையும் போக்காட்டுகிற ஃபேக் ஐடிகளும் என்னுடைய போனிலே இல்லையா? அன்புக்குரிய சகோதரர்களே, வாலிபர்களே, மாற வேண்டும் உறவுகளே, மாற வேண்டும். இந்த வாழ்க்கை நிச்சயம் கிடையாது, இந்த வாழ்க்கை நிச்சயம் கிடையாது. இன்ஷா அல்லாஹ் ஒருவேளை பேசிக் கொண்டிருக்கிற என்னுடைய ஜனாசாவுக்கு நாளை நீங்கள் எல்லாம் வரலாம், அல்லது இங்கிருக்கிற உங்களில் ஒருவருடைய ஜனாசாவில் நான் கலந்து கொண்டு இப்படி பேசலாம். உறுதியற்ற இந்த வாழ்க்கையில் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை மட்டும் அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, அல்லாஹுக்காக கொஞ்சம் அமைதியாக தனிமையில் அமர்ந்து யோசியுங்கள். இதோ ஒரு குழந்தையை அடக்கம் செய்திருக்கிறோம். இந்த குழந்தை ஒரு சுவனத்தின் சிட்டு. ஆனால் இந்த குழந்தையை இழந்த பெற்றோருக்கு ஆறுதலாய் சொல்லுகிறேன், நீங்கள் கவலைப்படாதீர்கள், நீங்கள் பயப்படாதீர்கள். உங்களுக்கு இது இழப்பு கிடையாது. உங்களுக்கான முதலீடு உங்களுடைய கையை பிடித்து சுவனத்திற்கு அழைத்துச் செல்லுகிற ஒரு முதலீட்டை நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள். அதே நேரம் இது உங்களுக்கு தண்டனையும் கிடையாது. ஏனென்றால் என் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மூன்று ஆண் குழந்தைகளை சிறு வயதிலேயே பலி கொடுத்திருக்கிறார்கள், சிறு வயதிலேயே இழந்திருக்கிறார்கள். மூன்று ஆண் குழந்தைகள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதியாக மகன் இப்ராஹிம் மரணிக்கிற பொழுது வெறும் 6 மாத குழந்தை. அல்லாஹ்வின் தூதர் ஆண் குழந்தைகளை அல்லாஹ்வின் தூதரின் சந்ததியாக அல்லாஹ் விட்டு வைக்கவில்லை, பறித்துக் கொண்டான். ஆனால் அல்லாஹ்வின் தூதருக்கு கொடுத்த அந்த ஒரு நிலையை அது தண்டனையாக அல்லாஹ் கொடுக்கவில்லை, ஒரு அருளாகவே கொடுத்தான். அந்த அருளை உங்களுக்கும் அல்லாஹ் தந்திருக்கிறான். அமைதி அடையுங்கள். இங்கு வந்திருக்கிற ஒவ்வொரு சகோதரர்களும் புரிந்து கொள்ளுங்கள்.